padanthalumoodu தேசிய நெடுஞ்சாலையில் தற்காலிக பணியை தடுத்து நிறுத்திய பொதுமக்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டூ களியக்காவிளை தேசிய நெடுஞ்சாலையானது பல ஆண்டுகளாக சாலை செப்பனிப்படாமல் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு மத்திய அரசு தேசிய நெடுஞ்சாலையை சீரமைக்க ரூபாய் பத்தொன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. ஆனால் இதுவரையிலும் சாலை சீரமைப்பதற்கான பணி தொடங்கவில்லை. இந்த நிலையில் இன்று padanthalumoodu பகுதியில் குண்டும் குழியுமாக காணப்படும் பகுதியில் மண் மற்றும் ஜல்லிக்கற்கள் போட்டு சாலையில் காணப்படும் குண்டுகளை நிரப்ப வந்த வாகனங்களை பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சாலையை சீரமைக்க நிதி ஒதுக்கி பல மாதங்கள் ஆகியும் முறையாக சாலையை சீரமைக்காமல் அடிக்கடி மண் மற்றும் கற்கள் போட்டு குண்டு குழிகளை நிரப்புவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகி அடிக்கடி விபத்து ஏற்படுவதாகவும், எனவே முறையாக சாலையை சீரமைக்க வலியுறுத்தி தற்காலிக பணிகள் மேற்கொள்ள வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.